வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
சென்னையில் கிண்டி இரா.வேணு நிறுவனரின் வீர தமிழக முன்னேற்ற கட்சி செயற்குழு பொதுக்குழு ஆலோசனை கூட்டம். சென்னையில் 7 வருடங்களாக சங்கமாக திகழ்ந்த வீர வன்னியர் முன்னேற்ற சங்கம் தமிழ் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்ற கோட்பாட்டில் கிண்டி இரா.வேணு நிறுவன தலைவராக கொண்டு வீர தமிழக முன்னேற்ற கட்சி அரசியல் கட்சியாக உருவாகியுள்ளது. கட்சியின் மாநில செயலாளராக டி நகர் ஜி ஜெயா, அவைத் தலைவராக நா. அன்பழகன், பொருளாளராக ஜெ மனோகரன், துணைத் தலைவர்களாக எம் காண்டீபன், கே சுதாஸ்ரீ, தென்சென்னை மாவட்ட தலைவராக விருகை ஜே பாபு, வடசென்னை மாவட்ட தலைவராக வி சுரேஷ் கிருஷ்ணா, மத்திய சென்னை மாவட்ட தலைவராக எம் கே சங்கர் நியமனம் செய்யப்பட்டுள்ளார்கள். இக்கட்சியின் செயற்குழு, பொதுக்குழு மற்றும் சிறப்பு ஆலோசனைக் கூட்டம் கே கே நகர் சந்திரா திருமண ஹாலில் 28/9/2025 ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக அதிமுக தென்சென்னை தெற்கு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் விருகை VN Ravi கலந்து கொண்டு கட்சிக்கு வாழ்த்து தெரிவித்து சிறப்புரை ஆற்றினார்.
வீர தமிழக முன்னேற்ற கழகம் என்று ஒரு இயக்கத்தை ஆரம்பித்து அதில் முதன் முதலாக
முன்னதாக 27/9/2025 இரவு கரூரில் எதிர்பாரா விதமாக ஏற்பட்ட 40 உயிரிழப்புகளுக்கு ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்ட திருவொற்றியூர் காலடிப்பேட்டை செல்வி கிளினிக் மருத்துவர் மற்றும் சின்னத்திரை நடிகருமான டாக்டர் ஜி ராஜ்குமார் தலைமையில் அம்மையப்பர் நிறுவன தலைவர் ACL S Srinivasan, இணைச் செயலாளர் KS Gopi, வழக்கறிஞர் சரவணன், அன்பு நித்யா ஆகியோர் ஒன்றிணைந்து வீர தமிழக முன்னேற்ற கட்சியின் நிறுவன தலைவருக்கு சால்வை அணிவித்து பாராட்டுக்கள் தெரிவித்தார்கள். நிகழ்ச்சியின் முடிவில் நிகழ்ச்சியில் நிறுவன தலைவர் கிண்டி இரா.வேணு பேசியபோது, மறைந்த தேமுதிக நிறுவனர் மற்றும் நடிகர் விஜயகாந்துக்கு சென்னையில் மணி மண்டபம் கட்டப்பட வேண்டும், மருத்துவர் ராமதாசுக்கு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும், அஞ்சலை அம்மாள் பிறந்த நாளை அரசு விழாவாக கொண்டாட வேண்டும், பூரணம் மதுவிலக்கு கொண்டு வர வேண்டும், விவசாயிகள் வாழ்க்கை மேம்பாட்டிற்கான அனைத்து உதவிகள் செய்து தர வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தலைமை நிலைய செயலாளர் வே ராகினி பிரபா நன்றியுரையாற்றினார். இறுதியாக நிகழ்ச்சியின் முடிவில் வருகை தந்தவர்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பெண்களுடன் வீர தமிழக முன்னேற்ற கட்சியினர் பலர் கலந்து கொண்டார்கள்.